அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த நாளில் தொடர் வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புத்தகம் 27வது பகுதியை தொடர்ந்து நாம் வாசிக்க கேட்கலாம். இன்று நடக்கப் போவது தெரியாது, நாளை நடக்கப் போவதை அறிந்தவன் போல பெருமையாக பேசாதே. உன்னை உன்னுடைய வாயால் அல்ல, மற்றவருடைய வாய் புகழட்டும். உன் நாவால் அல்ல, வேறொரு நாவ் போற்றட்டும். கல்லும் மணலும் வலுவானவை, மூடர் தரும் தொல்லையோ இவ்விரண்டையும் விட வலுவானது. சினம் கொடியது, சீற்றமும் பெருவெள்ளம் போன்றது. ஆனால் பொறாமையின் கொடுமையை எதிர்த்து நிற்க யாரால் இயலும்? வெளிப்படுத்தப்படாத அன்பை விட குற்றத்தை வெளிப்படையாக கண்டிக்கும் கடிந்துரையே மேல். நண்பர் கொடுக்கும் அடிகள் நல்நோக்கம் கொண்டவை, பகைவர் தரும் முத்தங்களோ வெறும் முத்தப்பொழிவே. வயிறார உண்டவர் தேனையும் உதறி தள்ளுவார், பசி உள்ளவருக்கோ கசப்பும் இனிக்கும். தன் வீட்டை விட்டு வெளியேறி அலைந்து திரிபவர் தன் கூட்டை விட்டு வெளியேறி அலைந்து திரியும் குருவிக்கு ஒப்பானவர். நறுமண தைலம் உள்ளத்தை மகிழ்விக்கும், கனிவான அறிவுரை மனதிற்கு திடமளிக்கும். உன் நண்பரையும் உன் தந்தையின் நண்பரையும் கைவிடாதே. உனக்கு இடுக்கண் வரும் காலத்தில் உடன் பிறந்தான் வீட்டிற்கு செல்லாதே. தொலையில் இருக்கும் உடன் பிறந்தாரை விட அண்மையில் இருக்கும் நண்பரே மேல். பிள்ளாய், நீ ஞானமுள்ளவனாகி என் மனதை மகிழ செய். அப்பொழுது நான் என்னை பழிக்கிறவருக்கு தக்க பதிலளிப்பேன். எதிரில் வரும் இடரை கண்டதும் விவேகமுள்ளவர் மறைந்து கொள்வார். அறிவற்றோர் அதன் எதிரே சென்று கேட்டுக்கு ஆளாவர். அந்நியருடைய கடனுக்காக பிணையாக நிற்கிறவனுடைய ஆடையை எடுத்துக்கொள், அதை அந்த கடனுக்காக பிணைய பொருளாக வைத்திரு. ஒரு நண்பரிடம் விடியும் முன் போய் உரக்க கத்தி அவரை வாழ்த்துவது அவரை சபிப்பதற்கு சமம் என கருதப்படும். ஓயாது சண்டை பிடிக்கும் மனைவி அடைமழை நாளில் இடைவிடாத தூறல் போன்றவள். அவளை அடக்குவதை விட காற்றை அடக்குவதே எளிது எனலாம். கையால் எண்ணெயை இறுக பிடிப்பதே எளிது எனலாம். இரும்பை இரும்பு கூர்மையாக்குவது போல ஒருவர் தம் அறிவால் மற்றவரை கூர்மதியாளராக்கலாம். அத்தி மரத்தை காத்து பேணுகிறவனுக்கு அதன் கனி கிடைக்கும். தம் தலைவரை காத்து பேணுகிறவனுக்கு மேன்மை கிடைக்கும். நீரில் ஒருவர் தம் முகத்தை காண்பார், அதுபோல தம் உள்ளத்தில் ஒருவர் தம்மை காண்பார். பாதாளமும் படுகுழியும் நிறைவு பெறுவதே இல்லை. ஒருவர் கண்களின் விருப்பமும் நிறைவு பெறுவதில்லை. வெள்ளியை உலக்களும் பொன்னை புடை குகையும் சோதித்து பார்க்கும். ஒருவரை அவர் பெறுகின்ற புகழை கொண்டு சோதித்து பார்க்கலாம்.
மூடனை உரலில் போட்டு உலக்கையால் நொய்யோடு நொய்யாக குத்தினாலும் அவனது மடமை அவனை விட்டு நீங்காது. உன் ஆடுகளை நன்றாய் பார்த்துக்கொள், உன் மந்தையின் மேல் கண்ணும் கருத்துமாயிரு. ஏனெனில் செல்வம் எப்பொழுதும் நிலைத்திராது, சொத்து தலைமுறை தலைமுறையாக நீடித்திருப்பதில்லை. புல்லை அறுத்த பின் இளம்புல் முளைக்கும். மலையில் முளைத்துள்ள புல்லை சேர்த்துவை. ஆடுகள் உனக்கு ஆடை தரும். வெள்ளாட்டு கிடாயை விற்று விளைநிலம் வாங்கும் இயலும். எஞ்சிய ஆடுகள் உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் தேவைப்படும் பாலை கொடுக்கும். உன் வேலைக்காரருக்கும் பால் கிடைக்கும். பகுதி 28 தொடர்ந்து வாசிக்கலாம். பொல்லாங்கு செய்தோரை எவரும் பின்தொடர்ந்து செல்லாதிருந்தும் அவர்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். நேர்மையானவர்களோ அச்சமின்றி சிங்கம் போல் இருப்பார்கள். ஒரு நாட்டில் அறிவும் வேகம் உள்ள தலைவர்கள் இருந்தால் அதன் ஆட்சி வலிமை வாய்ந்ததாய் நிலைத்திருக்கும். ஆனால் ஒரு நாட்டினர் தீவினை புரிவார்களாயின் ஆளுகை அடுத்தடுத்து கைமாறிக்கொண்டே இருக்கும். ஏழைகளை ஒடுக்கும் கொடிய அதிகாரி விளைச்சலை அழிக்கும் பெருமழைக்கு ஒப்பானவன். நீதி போதனையை புறக்கணிப்போரே பொல்லாரை புகழ்வர். அதை கடைபிடித்து நடப்போர் அவர்களை எதிர்ப்பர். தீயோருக்கு நியாயம் என்றால் என்ன என்பதே தெரியாது. ஆண்டவரை வழிபடுவோரே எல்லாவற்றையும் நன்குணர்பவர். முறைகேடாய் நடக்கும் செல்வரை விட மாசற்றவராய் இருக்கும் ஏழையே மேல். அறிவு கூர்மையுள்ள மகன் நீதி சட்டத்தை கடைபிடித்து நடப்பான். ஊதாரிகளோடு சேர்ந்து கொண்டு திரிபவன் தன் தந்தைக்கு இழிவு வர செய்வான். அநியாய வட்டி வாங்கி செல்வத்தை பெருக்குகிறவரது சொத்து ஏழைகளுக்கு இரங்குவரை சென்றடையும். ஒருவர் திருச்சட்டத்திற்கு கீழ்ப்படியாதிருப்பாரானால் கடவுளும் அவர் வேண்டுதலை அருவருத்து தள்ளுவார். நேர்மையானவர்களை தீய வழியில் செல்ல தூண்டுபவர் தாம் வெட்டின குழியில் தாமே விழுவார். தீது செய்யாதவர்கள் வளம்பட வாழ்வார்கள். தீது செய்யாதவர்கள் வளம்பட வாழ்வார்கள். செல்வம் தம்மை ஞானமுள்ளவர் என்று எண்ணிக்கொள்வார். செல்வர் தம்மை ஞானமுள்ளவர் என்று எண்ணிக்கொள்வார். உணர்வுள்ள ஏழையோ அவரது உண்மையான தன்மையை நன்கறிவார். நேர்மையானவர்கள் ஆட்சியுரிமை பெற்றால் மக்கள் பெருமிதம் கொள்வர். பொல்லார் தலைமையிடத்திற்கு வந்தால் மற்றவர்கள் மறைவாக இருப்பார்கள். தம் குற்றப்பழிகளை மூடி மறைப்பவரின் வாழ்க்கை வளம் பெறாது. அவற்றை ஒப்புக்கொண்டு விட்டு விடுகிறவர் கடவுளில் இரக்கம் பெறுவார். எப்பொழுதும் கடவுளுக்கு அஞ்சி வாழ்பவர் நற்பேறு பெறுவார். பிடிவாதம் உள்ளவரோ தீங்கிற்கு உள்ளாவர். கொடுங்கோல் மன்னன் ஏழையை குடிமக்களுக்கு முழக்கமிடும் சிங்கமும் இரை தேடி அலையும் கரடியும் போலாவான். அறிவில்லாத ஆட்சியாளர் குடிமக்களை வதைத்து கொடுமைப்படுத்துவார். நேர்மையற்ற முறையில் கிடைக்கும் வருவாயை வெறுப்பவர் நீண்ட காலம் வாழ்வார். கொலை செய்தவன் தப்பி ஓடுவதாக எண்ணி படுகுழியை நோக்கி விரைகின்றான். அவனை எவரும் தடுக்க வேண்டாம். நேர்மையாக நடப்பவருக்கு தீங்கு வராது. தவறான வழியில் நடப்பவர் தீங்கிற்கு உள்ளாவர். உழுது பயிரிடுகிறவர் நிரம்ப உணவு பெறுவார். வீணானவற்றில் காலத்தை கழிப்பவர் எப்பொழுதும் வறுமை நிறைந்தவராய் இருப்பார். உண்மையுள்ள மனிதர் நலன்கள் பல பெறுவார். விரைவிலேயே செல்வராக பார்க்கிறவர் தண்டனைக்கு தப்ப மாட்டார். ஓரவஞ்சனை காட்டுவது நன்றல்ல. ஆனால் ஒரு வாய் சோற்றுக்காக சட்டத்தை மீறுவோரும் உண்டு. பிறரை பொறாமை கண்ணோடு பார்ப்பவர் தாமும் செல்வராக வேண்டும் என்று துடிக்கிறார். ஆனால் தாம் வறியவராக போவதை அவர் அறியார். முகப்புகழ்ச்சி செய்கிறவரை பார்க்கிலும் கடிந்து கொள்ளுகிறவரே முடிவில் பெரிதும் பாராட்டப்படுவார். பெற்றோரின் பொருளை திருடிவிட்டு அது குற்றமில்லை என்று சொல்லுகிறவன் கொள்ளைக்காரனை விட கேடு கெட்டவன். பேராசை கொண்டவன் சண்டை மூள செய்வான். ஆண்டவரையே நம்பியிருப்பவர் நலம் உன் வாழ்வர். தன் சொந்த கருத்தையே நம்பி வாழ்பவன் முட்டாள். ஞானிகளின் நெறியில் நடப்பவரோ தீங்கு நின்று விடுவிக்கப்படுவர். ஏழைகளுக்கு கொடுப்பவருக்கு குறைவு ஏதும் ஏற்படாது. அவர்களை கண்டும் காணாது போல் இருப்பவர் பல சாபங்களுக்கு ஆளாவார். பொல்லார் தலைமையிடத்திற்கு வந்தால் மற்றவர்கள் மறைவாக இருப்பார்கள். அவர்கள் வீழ்ச்சியுற்ற பின் நேர்மையாளர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவார்கள். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட திருமறை பகுதி வாசித்து முடிந்தாயிற்று. பிரியமானவர்கள், தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் எதிர்கால வாழ்வையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.